அப்பாவுக்கு உங்களுக்கு ஏதாவது மன வருத்தங்கள் இருந்ததுன்னா அதை நிவர்த்தி பண்ணி கொடுப்பார். உயர்கல்வி படிப்பதற்குண்டான வாய்ப்புகள். அதே போல பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு கல்வி வந்து பாதியில ஸ்டாப் ஆயிருந்தாலும் கூட தொடர்ந்து படிக்கிறதுக்கு உண்டானது, அரியர் எக்ஸாம்ல கிளியர் பண்றது, ப்ரொமோஷன் கிடைப்பது, டிரான்ஸ்பர் கிடைப்பது, ஒரு இடம் மாற்றம் பண்றதுக்கு உண்டான வாய்ப்பு. பூர்வீக சொத்துல இருக்கிறோம், ஒன்னும் வளர்ச்சி இல்லை, பூர்வீக சொத்துல இருந்து வெளிநாடு வெளியூர் போலான்னு இருக்கீங்கன்னா தாராளமாக ட்ரை பண்ணலாம். உங்க ஜாதகம் வெளிநாட்டு ஜாதகமாக இருந்தால் கண்டிப்பாக வெளிநாடு போறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். 9இல் ராகு உங்களையும் வெளிநாடு அனுப்பும், உங்களை சார்ந்து இருக்கக்கூடியவர்களையும் வெளிநாடு அனுப்புவதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான ஒரு சந்தோஷம். நிறைய பேர் பாத்துட்டீங்கன்னா முதல் கல்யாணம் வந்து நின்று இரண்டாம் கல்யாணத்தை தேடிட்டு இருப்பாங்க. அப்ப இரண்டாம் கல்யாணத்துக்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். ஆணாக இருந்தால் பெண்களிடமும், பெண்ணாக இருந்தால் ஆண்களிடமும் ஒரு தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். அதே போல அடுத்தது பாருங்க, 7ஆம் இடத்தை தொடர்பு கொள்கிறார். அப்ப 7ஆம் இடத்தை ketu தொடர்பு கொண்டால் நிச்சயமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு மனமாற்றங்கள் ஏற்படும். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, 2025ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதி மாறக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது ராகு பகவான் மீன ராசியிலிருந்து உங்களுக்கு கும்ப ராசிக்கும், ketu பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு சூரிய பகவானுடைய வீட்டுக்கும், ராகு சனி பகவானுடைய வீட்டுக்கும் வரப்போகிறார். ராகு கேதுக்கள் அப்படின்னாலே நம்ம எல்லாருமே பயந்துக்குவோம். அந்த மாதிரி இருக்க வேண்டிய அவசியங்களே கிடையாது. ஏன்னா ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது ஒரு தோசைக்கல் போல, நல்லா இருந்தால் அவர்களுடைய வாழ்க்கையை நல்லா இல்லாமல் செய்வதும், நல்லா இல்லாமல் இருந்தால் அவருடைய வாழ்க்கையை மிக உயரத்துக்கு கொண்டு போகக்கூடிய இரண்டு முக்கியமான ஜாதகத்துல கிரகங்கள் அப்படின்னு பார்த்துட்டாலே ராகு கேதுக்கள் தான். ராகு கேதுக்கள் தான் இந்த 9 கிரகத்துல மிகவும் வலிமையான பெரிய கிரகங்கள். ராகு கேதுக்கள் இல்லாம நல்லதும் கிடையாது, ராகு கேதுக்கள் இல்லாம கெட்டதும் கிடையாது அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மை. இப்போ உங்க ராசிக்குண்டான இந்த பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கறத நம்ம முழுமையா பார்க்கலாம். தனுசு ராசிக்குண்டான ராகு கேது பெயர்ச்சியை பத்தி பார்க்கலாம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா கடந்த காலங்கள்ல ராகு போய் 4ஆம் இடத்துலயும் ketu வந்து 10ஆம் இடத்துல இருந்து வீடு பிரச்சனை, சொத்து பிரச்சனை, மன ரீதியாக, உடல் ரீதியாக, நோய் ரீதியாக நிறைய செலவுகள். அதுலயும் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு 10ல ketu இருக்கும் பொழுது பாத்துட்டீங்கன்னா தொழில் ரீதியாக நிறைய தடை தாமதங்கள், தொழிலை வளர்த்த முடியல, ஒரு தொழில் மாற்றங்கள் பண்றது, தொழில லாபமே இல்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு தனுசுக்கு ஒரு நல்ல பீரியட் இல்லை கடந்த ராகு கேதுனால. இப்ப ராகு பாத்துட்டீங்கன்னா 3ஆம் இடத்துக்கும் ketu 9ஆம் இடத்துக்கு வராரு. இது ரெண்டுமே பாத்துட்டீங்கன்னா மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடம் தான் ராகு கேதுகளை பொறுத்த வரைக்கும். பொதுவா ராகு 3இல் வரும் பொழுது 3ஆம் இடத்து ராகு பயங்கர வளர்ச்சியை கொடுத்துரும், வெற்றி.
அதே போல அடுத்தடுத்த கட்டத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற அந்த சிந்தனை. ராகு வந்து ரொம்ப மூளை குடஞ்சுக்கிட்டே இருக்கு. ராகு கேதுகளை பொறுத்த வரைக்கும் ரெஸ்டே கிடையாது. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அடுத்தது என்ன செய்யலாம், அடுத்தது என்ன, அந்த யோசனையை பண்ணு, அதை வந்து நம்மளை வந்து புஷ் பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்ப அந்த ராகு வந்து 3க்கு வரும் பொழுது ராகு ஸ்ட்ரைட்டா லக்னத்தை கான்டாக்ட், ராசியை கான்டாக்ட் பண்ணுது. தனுசு லக்னம் தனுசு ராசி ரெண்டுக்குமே பொருந்தும். அப்ப என்ன ஆகும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா உங்களுடைய வளர்ச்சி பாதைக்கு அடுத்தது என்ன அப்படிங்கிற ஒரு வழிகாட்டியாக இருக்கும் அப்படிங்கறதுதான் உண்மை. அதே போல 3ஆம் இடங்கிறது தெய்வ வசியங்கள், தேவதை வசியங்கள்னு நம்ம சொல்றோம். அதே போல 3ஆம் இடங்கிறது கைப்பகுதின்னு சொல்றோம். அப்ப என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தா தெய்வங்கள் தேவதைகள் வசியமாவாங்க. இப்ப நீங்க சொல்லக்கூடிய மந்திரங்கள், இப்ப நீங்க செய்யக்கூடிய வழிபாடுகள் எல்லாமே பல மடங்கான வெற்றிகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. நிறைய கான்டாக்ட் கிடைக்கும், நிறைய பிரபலமாக போறீங்க, நிறைய நபர்களுடைய பெரிய பெரிய கான்டாக்ட் எல்லாம் உங்களுக்கு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. 3ஆம் இடங்கிறது கம்யூனிகேஷன், 3ஆம் இடங்கிறது பத்திரம், டாக்குமெண்ட், இதெல்லாமே உங்களுக்கு சரி வர போகிறது. ஒரு சொத்து பிரச்சனை, ஒரு வீடு பிரச்சனை, ஒரு பூர்வீக சொத்து பிரச்சனை, டாக்குமெண்ட்ல வில்லங்கம் இருக்குது, அது சரியாகுமா? கண்டிப்பாக சரியாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராகுகேதுகளை பொறுத்த வரைக்கும் நல்லா இருந்தால் நல்லா இல்லாம பண்றதும், நல்லா இல்லாம இருந்தா நல்லது பண்றதும் தான் அவருடைய வேலை. அப்ப 3க்கு ராகு வரார், கடுமையா முயற்சி செய்து ஜெயிப்பீங்க. உங்களுடைய இளைய சகோதரர்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி உண்டு. அதை விட உங்க இளைய சகோதரர் உங்க மாமனாருக்கு மிகப்பெரிய வளர்ச்சி உண்டு. அதே போல பாருங்க, உங்களுக்கு ராகு கேதுக்கள் வந்து 3ஆம் இடத்தில் இருந்தாலும் அவர்களுடைய தொடர்பு 5ஆம் இடத்துக்கு போகுது. அப்ப 5ங்கிறது திடீர் அதிர்ஷ்டங்கள். அடுத்து பாருங்க கேது. கேதுவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு போகிறார். 9ஆம் இடம் அப்படிங்கிறது பூர்வீக சொத்து, தந்தைக்கு ஆகாது, இதெல்லாம் உண்டு. தந்தைக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை எல்லாமே ஒரு நிவர்த்தி பண்ணி கொடுப்பார். அல்லது தந்தைக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். ராகு 9இல் இருந்தாலோ அல்லது கேது 9இல் இருந்தாலோ டைரக்டாக பிரபஞ்சத்துக்கிடையும் இறைவனிடமும் பேசக்கூடிய சக்தி கிடைக்கும். ஆன்மீகம், மெடிடேஷன், தீர்த்த யாத்திரை இதெல்லாமே கிடைக்கும். அப்போ கேது 9இல் வரக்கூடிய காலகட்டங்கள்ல பங்காளி பிரச்சனை, சொத்து பிரச்சனை இதெல்லாம் ஏதாவது இருக்குது, பூர்வீக சொத்து பிரச்சனை ஏதாவது இருக்குதுன்னா அதெல்லாம் நிவர்த்தி ஆகும். அது இல்லாம இருக்குதுன்னா அதை ஏற்படுத்தி அதை நிவர்த்தி பண்றதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். அப்பாவுக்கு உங்களுக்கு ஏதாவது மன வருத்தங்கள் இருந்ததுன்னா அதை நிவர்த்தி பண்ணி கொடுப்பார். உயர்கல்வி படிப்பதற்குண்டான வாய்ப்புகள். அதே போல பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு கல்வி வந்து பாதியில ஸ்டாப் ஆயிருந்தாலும் கூட தொடர்ந்து படிக்கிறதுக்கு உண்டானது, அரியர் எக்ஸாம்ல கிளியர் பண்றது, ப்ரொமோஷன் கிடைப்பது, டிரான்ஸ்பர் கிடைப்பது, ஒரு இடம் மாற்றம் பண்றதுக்கு உண்டான வாய்ப்பு. பூர்வீக சொத்துல இருக்கிறோம், ஒன்னும் வளர்ச்சி இல்லை, பூர்வீக சொத்துல இருந்து வெளிநாடு வெளியூர் போலான்னு இருக்கீங்கன்னா தாராளமாக ட்ரை பண்ணலாம். உங்க ஜாதகம் வெளிநாட்டு ஜாதகமாக இருந்தால் கண்டிப்பாக வெளிநாடு போறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். 9இல் ராகு உங்களையும் வெளிநாடு அனுப்பும், உங்களை சார்ந்து இருக்கக்கூடியவர்களையும் வெளிநாடு அனுப்புவதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும்.
நல்ல வழிகாட்டி அமைவது, நல்ல குரு அமைவது, இதெல்லாமே இந்த 9ல இருந்து ராகு ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல அவர் 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை தொடர்பு கொள்கிறார். அப்போ அதீத லாபங்கள், இத்தனை நாளா லாபமே இல்லை, கடன் தான், நோய் தான், நோய்க்கு கடங்க, நோய்க்கு கட்டணும், கடன் கட்டணும், வந்த காசுல அதுக்கு தான் போச்சு. அப்படின்னா 11ஆம் இடத்து ketu இப்ப இது எல்லாமே ஷார்ட் அவுட் பண்ற மாதிரி மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுத்துரும், லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைவேறாத ஆசைகள், தீராத ஆசைகள், உங்களுக்கு உண்டான தேவைகள் இதெல்லாமே பூர்த்தி பண்ணி கொடுப்பார். ஒரு சந்தோஷம். இதுல ஒரு விஷயம் என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான ஒரு சந்தோஷம். நிறைய பேர் பாத்துட்டீங்கன்னா முதல் கல்யாணம் வந்து நின்று இரண்டாம் கல்யாணத்தை தேடிட்டு இருப்பாங்க. அப்ப இரண்டாம் கல்யாணத்துக்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். ஆணாக இருந்தால் பெண்களிடமும், பெண்ணாக இருந்தால் ஆண்களிடமும் ஒரு தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். அதே போல அடுத்தது பாருங்க, 7ஆம் இடத்தை தொடர்பு கொள்கிறார். அப்ப 7ஆம் இடத்தை ketu தொடர்பு கொண்டால் நிச்சயமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு மனமாற்றங்கள் ஏற்படும். குடும்ப ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். இப்ப வந்து இந்த ராகு கேதுக்கள் மூலமாகவும் ஏழரை சனி முடிஞ்சு நிறைய தனுசுல பிரிவினைகளை சந்திச்சுட்டு இருக்குது. அதெல்லாம் சந்திச்சுட்டு இருந்தாலும் கூட இப்போ ஒரு மனசு மாறி கணவன் மனைவி சேர்ந்து வாழக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படுத்தி கொடுப்பார். கல்யாணம் ஆகாம இருக்கிறவர்களுக்கு எல்லாமே கல்யாணம் ஆவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். நல்ல வியாபார செழிப்பா இருக்க போகுது. நல்ல உயர் பதவிகள், ப்ரொமோஷன், ஒரு இடம் விட்டு ஒரு இடம் மாற வேண்டிய ஒரு சூழ்நிலைகள், வீடு மனை சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, இது எல்லாமே தெய்வத்தினுடைய அனுகிரகத்தின் மூலமாக நடக்குது அப்படிங்கறதா மிகப்பெரிய ஒரு சக்சஸே உங்களுக்கு, மிகப்பெரிய அதிசயமே. ஏன்னா ராகு கேதுக்கள் வந்து 3 அதே போல 9ஆம் இடத்தில் இருந்தால் எப்பொழுதுமே தெய்வங்களும் பிரபஞ்சமும் ஏதாவது ஒரு தெய்வ சக்தியிலும் இஷ்ட தெய்வ வழிபாடுகளும் அதே போல தேவதைகளும் உங்க கூடவே இருப்பாங்க. நீங்க யார நினைக்கிறீங்களோ அவங்க வந்து உங்க கூட இருந்து உங்களுக்கு வழி நடத்துவாங்க. உங்களுக்கு இதெல்லாம் பண்ணு, இதெல்லாம் செய்யி, இதெல்லாம் செய்யாத அப்படிங்கறது உங்க மைண்ட்ல சொல்லி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கறதுதான் உண்மை. உடம்பு ஆரோக்கியம் லாஸ்ட் இயர்ல கெட்டிருக்கும். சோ இதெல்லாமே ஓரளவுக்கு வந்து நிவர்த்தியாகி மேல வரக்கூடிய ஒரு அமைப்பை இந்த ராகு கேதுக்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். தனுசு ராசி தனுசு லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் ராகு கேதுக்கள் மூலமாக மிகப்பெரிய யோகத்தை பெறக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம சரணம்.